ஒன்றிப்பின் சிறப்பு. யூதனென்றும் கிரேக்கனென்றும் இல்லை, அடிமை என்றும் சுயதீனனென்றும் இல்லை, ஆணென்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கின்றீர்கள். கலாத்தியர் 3:28. மண்ணோடு ஒன்றித்திருக்கின்ற போது மரம் வாழ்வு பெறுகின்றது. தண்ணீரோடு ஒன்றித்திருக்கின்ற போது மீன் வாழ்வு பெறுகின்றது. படைப்பாளராம் ஆண்டவரோடு ஒன்றித்திருக்கின்ற போதுதான் மனிதன் வாழ்வு பெறுகின்றான். ஆனால் மனிதனின் அக்கிரமம் ஆண்டவருக்கும் மனிதனுக்கும் இடையே பிரிவினையை உண்டாக்குகின்றது. எனவே இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆயிருக்கின்றார். இப்படி அவருடைய பிள்ளைகளாய் ராஜரீக ஆசாரிய கூட்டமாய் இருக்கின்ற நாம் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கின்றோம். இதுதான் ஒன்றிப்பின் சிறப்பு. ஆதி திருச்சபையிலே விசுவாசிகள் இதை நன்றாக அறிந்திருந்ததினால் ஒருமனப்பட்டவர்களாய் சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். சபைக்கு தலையாகிய கிறிஸ்துவின் கீழ் ஒரே சரீரமாக இணைக்கப்பட்டிருக்கின்ற நாம் அனைவரும் ஒன்று என்பதை உணர வேண்டும். கொரிந்து திருச்சபையிலே பிரிவினைகள் இருந்தன. பவுலார் அவர்களை மாம்சத்துக்குரியவர்கள், கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என எண்ணி பேசுகின்றார். இன்றும் திருச்சபைகளில் காணப்படும் பிரிவினைகள் மக்களை கிறிஸ்துவண்டை வர தடை செய்கின்றது. தனக்குத்தானே பிரிந்திருக்கின்ற எந்த ராஜ்யமும் பாழாய் போகும் என்றார் இயேசு கிறிஸ்து. விரல்கள் ஒவ்வொன்றின் உருவமும் உயரமும் வேறுபட்டிருந்தாலும் அவைகள் கையோடு இணைந்து செயல்படும் போதுதான் பயன்படுகின்றது. இதை போல நாமும் பட்சபாதம் பாகுபாடுகளை வேறறுத்து கிறிஸ்துவாம் தலையின் கீழ் ஒரே சரீரமாய் ஒன்றிணைந்து அவர் விருப்பத்தை நிறைவேற்றுவோம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு எனும் சொல்லுக்கு ஏற்ப ஒன்றிப்பின் சிறப்பை உணர்வுடன் அனுபவமாக்கி வாழ்வோம். ஜெபம். ஒன்றிப்பின் சிறப்பினை வாழ்வினோடாய் எடுத்துரைத்த அன்பின் இறைவா, எங்கள் வாழ்வினோடாக ஒன்றிப்பின் சிறப்பினை பிறருக்கு அறிவித்திட அருள் புரியும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.